வணக்கம். இந்த பண்ணை வந்து மதுரை மாவட்ட அதிகாரியான கலெக்டர்னு சொல்கிற மாவட்ட அதிகாரியால் சிறந்த இயற்கை விவசாயின்னு சான்றிதழ் பெற்ற 3 வருஷம் முன்னாடி சிறந்த இயற்கை விவசாயின்னு சான்றிதழ் பெற்ற பண்ணையிலேருந்து பறிக்கப்பட்ட நார்த்தங்காய், அதாவது கிடாரங்காய் வேறு, நார்த்தங்காய். இந்த நார்த்தங்காயிலேருந்து நம்ம ஊறுகாய் வந்து தயார் பண்ணுறோம். அதில் 3 விவசாயிகளோட கூட்டமைப்பு வந்து இருக்குது. மிளகாய் விவசாயம், மிளகாய் செய்து மிளகாய் விவசாயத்திலேருந்தும் சிறந்த இயற்கை விவசாயத்திலேருந்து பயிர் செய்த இயற்கை மிளகாய் விவசாயமும், அதுபோக நம்ம பண்ணையிலேருந்து எள்ளுலேருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயிலிருந்தும் நம்ம தயார் பண்ணுற நார்த்தங்காய் ஊறுகாய் இதை நம்ம இன்றைக்கி பதிவு. இதில் நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். முதல் முயற்சியாக இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து தயார் பண்ணுறோம். வருங்காலத்தில் இதே மாதிரி ஒரு கூட்டமைப்பாய் சிறந்த இயற்கை விவசாயிகளோட இருந்து ஒவ்வொன்றும் வாங்கி அதுக்கடுத்து தயார் பண்ணுறதா ஐடியா. தயார் பண்ணுறது மட்டும் கிடையாது, அதை வந்து இயற்கை விவசாயிகளோட நம்மளுடைய சரௌண்டிங்கில் நம்மளோட குழுவிலேருந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு அப்படி கொடுக்குற மாதிரியும் ஐடியாவில் இருக்கும். பொருள் ஒரு சில விவசாயிகள் வந்து பொருளை உற்பத்தி பண்ணிடுவாங்க, ஒரு சில விவசாயிகள் வந்து விற்பனை பண்ண முடியாது. நிறைய இருக்குது சொல்லலாம். இப்போ நானே உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா துவரையை அதிகமாக பயிர் செய்தோம். பட் விற்பனை பண்ணுறதுல எனக்கு வந்து அதிகமான பழக்க வழக்கம் இல்லை. நீயும் அதிகமான பழக்க வழக்கம் விற்பனை வாய்ப்பை வந்து இன்னியும் உருவாக்கி ஆகணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு பொருளையும் உற்பத்தி பண்ணுறது ஈஸி. இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் விற்பனை பண்ணுறதுக்கு தனியாக வந்து இனியும் கொஞ்சம் பழக்க வழக்கம் அதிகமாக வந்து நம்ம உருவாக்கி நம்ம வச்சுக்கிறணும். அதற்காக தான் இது வந்து நார்த்தங்காய். வருங்காலத்தில் இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாயின்னு சொல்கிறது வந்து பழைய காலத்து மக்கள் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. எலுமிச்சை ஊறுகாயும் பண்ணலாம். பட் நார்த்தங்காய் ஊறுகாய் இது வந்து நம்ம பகுதியில் வந்து சுண்ணாம்பு பாறைகள், அந்த களிமண் இந்த இது இருக்கிறதுனால நார்த்தங்காய் வந்து மிக சிறப்பாக வந்து வளரும். ஸோ அதாவது எலுமிச்சையை காட்டிலும். அதனால் நார்த்தங்காய் வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். எள் வந்து நம்ம எப்பயுமே பயிர் செஞ்சுட்டே இருப்போம். நம்ம 12 மாதமும் எள் பயிர் செய்கிறதா பிளானு. கோடை காலத்துக்கும் மழை காலத்துக்கும் எல்லாத்துக்கும் தனித்தனியாக பயிர் செய்கிறதா பிளானு. அதிலேருந்து எள் உருண்டையும் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இனியும் வருங்காலத்தில் எண்ணெயை வந்து பெரும்பாலும் நல்லெண்ணெய் வந்து வெளியே விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறைவு. நம்மகிட்ட இருந்து உற்பத்தி பண்ணுற பொருளை மட்டும்தான் நம்ம, ஏன்னா பிரண்டை தொக்குக்கும் இதே நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் நம்மகிட்ட இருந்து உற்பத்தியான பொருளை கொடுக்குறத நம்ம வந்து திட்டமிட்டிருக்கோம். பிரண்டை தொக்குக்கு மேஜராக வந்து பயன்படுத்துகிறது மேஜராக இல்லை, முழுவதும் பயன்படுத்துகிறது இந்த நல்லெண்ணெய் தான். இந்த நார்த்தங்காய் ஊறுகாயில் என்னென்னலாம் கலந்துருக்குன்னு அப்படின்னு அதை செய்யும்போது நான் முழு வீடியோ வந்து கொடுக்குறேன், அதில் என்னென்ன கலக்கிறாங்கன்னு. என்னுடைய அம்மாவும் பண்ணுற அந்த மெத்தட்லேயே நான் வந்து பண்ணுறோம். இது மிளகாய், இந்த மிளகாய் போடுறதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப சிவப்பாக தான் இருக்கும். இதே பழைய மிளகாய் வத்தல் போட்டோம்னா கொஞ்சம் கரும் சிவப்பாக வந்து மாறும் பழசானா. இந்த மிளகாய் வத்தல் தான் போடுறோம், அதனால் சிவப்பாக தான் இருக்கும், ரொம்ப சிவப்பாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. வருங்காலத்தில் இனி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வழிமுறையாக அப்படி ஃபாலோ பண்ணணும். இதுவே என்னுடைய நண்பர் ஒருவர் அவர் கேட்டதன்படி தான் பிறகு அதுக்கடுத்து ஐடியா கிடச்சது. அந்த நண்பர் வந்து பிரண்டை தொக்கு வந்து வாங்கினார். வாங்கிட்டு அந்த நண்பர் தான் சொன்னார், நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து கிடைக்குமா, ஊறுகாய் வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்ன பிறகு தான் பிறகு அதுக்கடுத்து என்னுடைய பண்ணையை சுற்றி ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இந்த பண்ணை இருக்குது. 3 வருடத்துக்கு முன்னாடி மாவட்ட அதிகாரிகளால் சிறந்த இயற்கை விவசாயம் சான்றிதழ் பெற்றவர். அவருடைய பண்ணைக்கு அந்த மாவட்ட அதிகாரிகள்லாம் இது நேரடியாக பண்ணைக்கு சென்று ஒரு நாள் முழுவதும் அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணி பண்ணையை முழுவதும் சுற்றி பார்த்தவர். சிறந்த ஆர்கானிக் விவசாயி சர்டிஃபிகேட்டே வாங்கினவர். அந்த மாதிரி விவசாயி நமது குழு நண்பர் தான். அவர்கிட்ட இருந்து தான் வாங்குகிறோம். அவர்கிட்ட இன்னும் நிறைய பொருள் வந்து நிறைய பழ மரங்கள் நிறைய இருக்குது. ஒவ்வொன்றாவும் பண்ணுவோம். ஒவ்வொன்றாவும் என்னுடைய பொருள் அவர் வாங்குறது, அவரோட பொருள் நான் வாங்குறது, இப்படி ஒவ்வொன்றாவும் எடுத்த கட்ட நகர்வுக்கு போகும்போது ஒரு விவசாயி ஒரு ஒரு அதாவது விவசாயி விவசாயியாக இல்லாமல் அதுக்கு மேல் எப்படி மாறணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும். விவசாயத்தில் ஜெயிக்கிறது கஷ்டம் தான். பட் இந்த மாதிரி கூட்டமைப்பு இருந்துச்சுன்னா வாங்கி விற்பனை பண்ணுற ஒருவர், அதே மாதிரி நம்ம பொருளை வாங்கி கொடுக்கறதுக்கு ஒருவர், இப்படி ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக வடிவமைக்கணும். இதில் நேர்மையாக கொஞ்சம் நடந்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கட்டாயம் வந்து ஒரு ஒரு சிறந்த விவசாயின்னு எல்லாருமே ஓரளவு இந்த 3-4 பேரும் ஓரளவு சரியாக வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த அமைப்பில் தான் போயிட்டு இருக்கோம். நமக்கு பழக்க வழக்கம் இருக்கிறவங்க தான், அதனால் கரெக்டாக அமைஞ்சிருவோம். இந்த ஊறுகாயை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இதில் என்னென்ன நிறை குறைகள் இருக்குது அப்படின்னு அந்த ஃபீட்பேக்குன்னு சொல்லுங்கள். முழுவதும் ஆர்கானிக்கு. இன்னியும் இதில் வெந்தயம் சேர்க்கறது, கடுகு சேர்க்கறது, இதெல்லாம் வெளியே இருந்து வாங்குகிறோம். அதுவும் பிற்காலத்தில் வந்து அதுவும் இனி கொஞ்சம் கொஞ்சமாகவும் மாற்றங்கள் கொண்டு வரணும். அது வந்து அந்த பனி காலத்தில் தான் அந்த கடுகெல்லாம் விளைவிக்க முடியும். அதாவது கார்த்திகை மார்கழியில் அதிகமான மழை நேரத்தில் அதை பயிர் செய்ய முடியாது. அதை பற்றி பிற்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இதிலிருந்து நம்ம முக்கியமானது என்ன?
நம்ம ஏற்கனவே நம்ம இது இட்லி பொடி வாங்க தயார் பண்ணுறதுக்கு நம்ம திருநெல்வேலி கோவில்பட்டி பக்கத்துலேருந்து உளுந்து பொடி உளுந்து கூட வாங்கியிருந்தோம். அந்த மாதிரி அவரும் ஒரு சிறந்த இயற்கை விவசாயி தான். அவர்கிட்டருந்து நம்ம பொடி செய்கிறதுக்கு வாங்கியிருந்தோம். நம்மகிட்ட வந்து அதாவது எங்கள் பகுதியில் வந்து ஆடி மாதம் பயிர் செஞ்சு ஐப்பசியில் தான் உளுந்து வந்து பயிர் செய்வோம். உளுந்த ஒரு அறுவடை பண்ணுவோம். ஏன்னா அடைமழை நேரத்தில் தான் எங்கள் பகுதியில் வந்து அறுவடை பண்ணுவோம். மற்ற காலத்தில் வந்து பயிர் செஞ்சோம்னா மயில் பிரித்து மேய்ஞ்சிரும். அதனால் மற்ற காலத்தில் பயிர் செய்ய முடியாது. இந்த இந்த ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு பகுதியில் வந்து ஒவ்வொரு பொருள் வந்து கிடைக்கும். அதனால தான் வடிவமைக்க அதாவது வாங்கி விற்கிறதுல வந்து நல்லா. இன்னொன்று என்னென்னா, மிளகாய் வத்தலை சொன்னோம்னா, மிளகாய் வத்தல் வந்து இந்த நேரத்தில் மட்டும்தான் இந்த கலரில் வந்து இருக்கும். இதே இது இனி ஒரு 2 மாதம் கழித்து 3 மாதம் 3 4 மாதம்னா அப்படியே கலரும் மாறும். அதே மாதிரி நல்லெண்ணெயும், அதாவது நம்ம எள்ளுன்னு சொல்கிற நல்லெண்ணெயையும் ஒரு 3 4 மாதங்கள் தான் இந்த எண்ணெய் வந்து அதாவது ஃப்ரெஷ்ஷாக ஆட்டி அப்படியே வச்சுருக்க முடியும். இதே இது ஆட்டி ரொம்ப அதாவது ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த காரம் அடிக்கும். அதே மாதிரி எள்ளும் நாள்பட்ட எள்ளு 6 மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னா எள் மண்ணாகவே போயிடும். அது ஒரு தடவை மனைவி கூட ஒரு அவங்க வீட்டில் வந்து கொஞ்சமாக எள் வந்து அப்படியே ஒரு ஓரத்தில் போட்டிருந்ததுனால எள் உள்ளே இருக்க அந்த ஈரப்பசமே இல்லை. அதனால் எல்லாமே ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு பொருளை வந்து விளைவிக்க முடியும். எல்லா நேரத்துலையும் எல்லா பொருளும் விளைவிக்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணும். எங்கள் ஊரில் சம்பா மிளகாலாம் பார்த்தோம்னா அது சீசனில் தான் வரும். அதாவது ஜனவரியில் அறுவடை செய்து அறுவடை ஆரம்பித்து மே மாதத்துக்குள்ளே அதனுடைய அறுவடை முடிஞ்சிடும். அப்புறம் அதுக்கடுத்து 1 மாதம் 2 மாதம் வேணால் விவசாயி வச்சுருக்கலாம். அதுக்கடுத்து வந்து யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. இதே மாதிரி தான் வேணா எள் வந்து அப்படி கிடையாது. அடை மழையில் மாட்டுச்சுனாலும் செடி வந்து நான் இதாயிரும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு சீசனில் தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வடிவமைச்சு உற்பத்தி பண்ணுறதுக்கு பார்க்கலாம். இது எண்ணெயை வந்து ஆட்டுறம்போது இதில் எண்ணெயை ஆட்டுறதுல முக்கியமானது கருப்பட்டி கலந்துருக்கும். அது நண்பர் ஒருவர் கேட்டதுனால அவருக்கும் என்னோடய வீட்டுக்கும் இந்த எண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். எண்ணெயை விற்பனை பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா என்கிட்ட எள் வந்து இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்குது. உருண்டை தயார் செய்து நண்பர்கள் கொடுக்குறதுக்கு தான் வச்சுருக்கோம். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் விரும்பி கேட்குறவங்களுக்கு சொல்லுங்கள். நான் சிறந்த முறையில் தயார் செய்து கொடுக்குறேன். குறைவாக கூட கொடுக்குறேன். அதுக்கடுத்து அது திருப்தி அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கு அடுத்த முறை வந்து சிறப்பாக வந்து வாங்குங்க. ஓகே, நன்றி நன்றி.